சக்தியினுடைய சிறப்பு நேர்காணலோடு இணைந்திருக்கிறோம். கடந்த மாதம் பார்த்தீங்கள் அப்படின்னு சொன்னா மகா சிவராத்திரி தினம் வந்து அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. நேரலையாக ஒளிபரப்பு செய்து நிறைய ஆலயங்களிலிருந்து அந்த அருளாசிகளை எல்லாருமே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில நாளைய தினமும் மகா மாசி மகம் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. இந்த மாசி மகத்திலே நிறைய ஆலயங்கள்ல நிறைய பூஜைகளும் வழிபாடுகளும் வந்து செய்ய தயாராக இருக்கிறது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காசி அப்படின்னாலே விசாலாட்சி அம்மன் தான் அனைவருக்கும் நினைவரும். அது மதுரை அப்படின்னு பார்த்தாலே மீனாட்சி அம்மனாக இருக்கும். அந்த வகையில இலங்கையை பொறுத்த வரைக்கும் மாத்தளை அப்படின்னு சொன்னாலே ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய அருளாட்சி அப்படிதான் எல்லாருக்குமே நினைவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் வந்து சொல்லிக்கொண்டே போகக்கூடியதாக இருக்கும். இலங்கையில நிறைய ஆலயங்கள் இருந்தாலும் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் இந்த தேவஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இலங்கையில காணப்படுகின்ற ஆலயங்களிலேயே பஞ்ச ரதங்களை கொண்ட ஒரே ஆலயமாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ராஜ கோபுரம் அப்படின்னு பார்க்கும்போது நூத்தி எட்டு அடி உயரத்துடன் இலங்கையில காணப்படுகின்ற ஆலயங்களையே மிக உயரமான ராஜ கோபுரம் உடைய ஒரு ஆலயமாக இந்த மாத்தளை ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தானம் வந்து திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி நிறைய சிறப்புகளை வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த தேவஸ்தானத்திலிருந்து இன்னைக்கு எங்களோட இரண்டு பேர் இணைந்திருக்கிறார்கள். அவர்களையும் நிகழ்ச்சியில சேர்த்து கொண்டதுக்கு தயாராக இருக்கிறோம். அந்த வகையில மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான தலைவராக இருக்கின்றார் திரு விக்னேஸ்வர சர்வானந்தா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதே மாதிரி மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான உபத்தலைவராக இருக்கின்றார் திரு வேலாயுதம் சுதர்ஷன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மாத்தளை திரு முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் அப்படின்னு பார்த்தாலே நிறைய சிறப்புகளும் வழிபாடுகளும் நடந்து கொண்டே தான் இருக்கும். அதில் ஆடிப்பூரம் சொல்லலாம், நவராத்திரி பண்டிகையை கூட உதாரணமாக சொல்லலாம். ஆனால் இந்த மாசி மகம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கென்ற தனி சிறப்பு ஒன்று காணப்படும் இல்லையா? ஒவ்வொரு வருடா வருடமும் வேறு வேறு சிறப்பான அம்சங்கள் காணப்படும், வழிபாட்டு முறைகளும் வந்து காணப்படும், பக்தர்களும் ஏராளமாக வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த வகையில இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சிறப்பு அம்சமாக இருக்கின்றது?
எல்லாம் வல்ல அன்னை முத்துமாரி அம்பிகையின் பாத கமலை வணங்கிக் கொண்டு இலங்கை வாழ் உலக வாழ் இந்து மக்களுக்கு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வரலாற்று சிறப்புமிக்க மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி தேவஸ்தானம் என்பது உலக புகழ்பெற்ற ஒரு தேவஸ்தானம். இந்த தேவஸ்தானத்தின் பஞ்சரத பவனி என்பது மாசி மகத்தில் ஒவ்வொரு வருடமும் மிகவும் சிறப்பாக அனுஷ்டிக்கப்பட்டு வரும் ஒரு வைபவமாகும்.
ம்.
இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டும் இந்த பஞ்சரத பவனி மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் எமது ஆலயத்தின் நிர்வாக சபை சார்பாகவும் அரச உத்தியோக சார்பாகவும் எல்லா ஏற்பாடும் நடைபெற்று இருக்கின்றது.
ம்ஹ்ம்.
உண்மையாகவே மாத்தளையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புகழ்பெற்ற இந்த அம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு தினமும் சிறப்பான அலங்காரத்துடன் அம்மனை நீங்கள் தரிசிக்கலாம்.
ம்.
இவற்றை நாம் இப்பொழுது உங்களுக்கு தெரியும், கை கை தொலைபேசி மூலம் அவரவர்கள் வீட்டிலிருந்து பார்க்கக்கூடிய வசதிகள் கூட செய்திருக்கிறார்கள். அதே போன்று Shakthi டிவியும் ஒவ்வொரு வருடமும் இந்த திருவிழாவை மிகவும் சிறப்பாக எமக்கு நேரலையாக இந்த திருவிழாவை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடும் செய்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது.
நிச்சயமாக இது மாசி மக திருவிழா அப்படின்னு சொன்னாலே இரண்டு நாட்கள் நடைபெறுவது தான் வழக்கமாக இருக்கும். பன்னிரெண்டாம் திகதி இருக்கும், நாளைய தினமும் இருக்கும், நான் பதிமூன்றாம் திகதியும் வந்து காணப்படுவதாக இருக்கும். இந்த இரண்டு நாட்களும் பார்க்கும்போது நாளைய தினத்துல சிறப்பாக என்னென்ன பூஜைகள் எல்லாம் நடக்க இருக்கிறது?
ஆமாம், இன்றைய தினம் பரவ காவடி என்று அது ஏழுமுக காளியம்மன் ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்குமாகும். ஆரம்பமாகி அது மெயின் வீதியாக வந்து ராஜ வீதியாக வந்து அடைந்த பிறகு பூ மிதிப்பு என்ற தீ மிதிப்பு நிலவு நடைபெற்று அன்றைய தினம் நிறைவு பெறும்.
ம்ஹும்.
நாளைய தினம் அதிகாலை ஒரு மணி அளவில் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் மூலஸ்தான அம்பாளுக்கு எழுந்தருளி அம்பாளுக்கு நடைபெறும். அதற்கு பிறகு வசந்த மண்ட எழுந்தருளி தேர் பவனி வரும் அம்பாளுக்கு நூற்றி எட்டு சலாச அபிஷேகம் நடைபெறும்.
ம்ஹும்.
அதற்கு பிறகு நாலு முப்பது மணிக்கு அந்தி சாமி பூஜை நடைபெற்று எட்டு மணிக்கு வசந்த மண்ட பூஜை நடைபெற்று பத்தரை மணி அளவில் தேருக்கு அம்பாள் ஆரோகணம் செய்வதாக ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
நிச்சயமாக அந்த ஒவ்வொரு அலங்காரங்களையும் பார்க்கும்போது இப்படியெல்லாம் அம்மன் இருக்கும்போது பார்க்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய அந்த அருளும் அந்த கடாட்சமும் எல்லாருக்குமே வந்து போய் சேரணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஆனா அந்த பக்தர் அடியார்களுடைய கூட்டம் அப்படின்னு பார்க்கும்போது திருவிழாவை அம்மனை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க இல்லையா? பக்தர்கள் கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க ஐயா? இப்படியெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும், இப்படியெல்லாம் இருந்தா திருவிழா வந்து சுமூகமாக நடைபெறும் அப்படின்னு என்னென்ன வேண்டுகோள்கள் எல்லாம் வைக்க முடியும்?
இப்போ தலைவர் கூறியதுபடி இந்த மாசிமக தேர் உற்சவத்தை முன்னிட்டு உண்மையிலேயே பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது.
ம்ஹும்.
ஒவ்வொரு நாட்களும் இதுக்கான அலங்காரங்கள் சிறப்பாக எமது ஆலய குருக்கள் ஊடாக நடைபெற்று வருகின்றது.
ம்ஹும்.
மக்கள் வருகையும் சிறப்பாக இருக்கு இருந்து வருகின்றது. அந்த இந்த காலகட்டங்களில் நாங்கள் மாத்தளை இருக்கின்ற அரசாங்க உத்தியோக அரசாங்க டிபார்ட்மெண்ட்ஸோட கதைச்சு அது சிடிபி பஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதே மாதிரி ஈவினிங் போலீஸ் அரேஞ்ச்மெண்ட், பாதுகாப்பு சேவைகள், நீர் ஏற்பாடு, இவ்வாறான ஏற்பாடுகள் நிறைய செய்திருக்கின்றோம்.
ம்ஹும்.
இந்த தேருக்கு வர்ற மக்கள் கிட்டத்தட்ட எமது ஒரு கணிப்பீடுபடி ஒரு பத்து லட்சம் மக்கள் மாத்தளை இந்த தேருக்கு வருவதாகத்தான் உள்ளது. ஏன்னா பன்னெண்டாம் தேதி பதிமூணு நாளைக்கு நாலாண்டைக்கு என்னும்போது போய தினம் வருவதனால் க்ரௌடும் கூடுதலாக இருக்கும்.
ம்ஹும்.
இதற்காக போலீஸ் சேவைகள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு போலீசார்கள் உதவிக்கு வருகின்றார்கள். அதே போல் மாத்தளை மாநகர சபையின் ஊடாக சுத்தம் செய்யப்பட்டு, அதே போல் நீர் ஏற்பாடுகள், மக்களுக்கு தாக சாந்திக்கான ஏற்பாடுகள், அதே போல் சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ், சாரணர்கள், வேறு அமைப்புகள் ஊடாக சேவைகள் செய்து வருகின்றார்கள்.
ம்ஹும்.
மற்ற ஒளிபெருக்கி நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம். யாராவது அந்த சந்தர்ப்பங்களில் காணாமல் போனவர்கள் வந்தால் அதை கண்டுபிடிக்க வேண்டிய நிலைமைகள், இவ்வாறான சிறப்பான ஏற்பாடுகள் அறங்காவல் சபையினூடாக செய்து வருகின்றோம்.
நிச்சயமாக நிச்சயமாக இந்த மாசி மக மகோற்சவம் அப்படின்னு பார்த்தாலே ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நிறைய வசதி வாய்ப்புகளும் இந்த ஆலயம் சார்பாக நிறுவப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் இந்த மாசி மக மகோற்சவம் இதுக்கு பின்னால் இருக்கின்ற வரலாறு என்ன? ஒவ்வொரு வருடமும் நடக்கிறது, நாங்களும் பார்க்கிறோம், அருளாசிகள் எல்லாம் பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு மக்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் முதல் முதல்ல பார்க்கிறவர்களுக்கு இதுக்கான காரணம் என்ன, இந்த மாசி மகத்திற்கு இருக்கக்கூடிய தொன்மை என்ன அப்படிங்கிறது ஒரு சின்ன விளக்கமாக கொடுங்க.
ஆமாம், இந்திய வம்சாவளியினர் முதலாவதாக இலங்கைக்கு தேட்ட தோட்ட தொழிலாளராக வந்தவர்கள் முதலாவதாக மன்னாரிலிருந்து நடைபாதையாக வந்து தங்கிய இடம்தான் இந்த மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான வளாகம்.
ம்ஹும். நிச்சயம். ம்ஹும்.
அங்கிருந்து தான் அவர்கள் எல்லா இடமும் பிரித்து செல்லப்பட்டிருக்கார்கள்.
ம்ஹும்.
அந்த வம்சாவினர் வரும் பொழுது இந்த தெய்வமும் அவர்களோடு வந்து இங்கு நான் குடிகொண்டிருக்கின்றேன் என்று அங்கு ஒரு வில்வ மரம் ஒன்று இருக்கின்றது. அதிலிருந்து என்னை வழிபடுங்கள், உங்கள் துயரங்கள் எல்லாம் தீர்க்கும் என்று கூறியபடி அங்கு வந்த மக்கள் முதலாக தரிசிக்க ஆரம்பித்திருக்கார்கள். அன்று ஒரு சின்ன கொட்டுகையோடு தான் இந்த ஆர ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு.
ம்ஹும்.
அதன் பிறகு அதன் சக்தியை அறிந்தவர்கள் தானாக முன் வந்து செயல்பட்டு செயல்பட்டு தான் இன்று எங்கள் அறங்காவல் சபையோடு சேர்ந்து இணைந்து ஒரு பாரிய ஆலயமாகவும் பாரிய பஞ்சரத பவனியாகவும் இன்று நடைபெற்று வருகின்றது. இதற்கு நமக்கு முன்னால் இருந்த அறங்காவல் சபையினர் பெரிய பாடுபட்டு தான் உழைத்து வந்திருக்கின்றார்கள்.
ம்.
அந்த வகையில் எம் முதலாவது வந்தார் திரு குமாரசாமி ஐயா என்ற ஒருவர், அதற்கு பிறகு இருந்தவர் வந்து திரு மாரிமுத்து செட்டியார் என்றவர்கள், அவருக்கு பிறகு திரு சந்திரசேகரம் என்ற ஒருத்தர் இருந்தார், அதுக்கு பிறகு திரு சபாரட்னம் என்ற ஒருத்தர் இருந்தார், அதுக்கு பிறகு திரு விக்னேஸ்வரன் ஒருவர் இருந்தார். நான் சர்வானந்தன். இப்போ நான் ஐந்து வருடமாக தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்றேன். ஒரு ஆலயம் செய்யும் போது தெரியும் உங்களுக்கு பல சவால்களை எதிர்பார்த்து செய்ய வேண்டி வரும். அதையெல்லாம் இந்த அம்பாளின் துணையோடு செய்கின்றோம். பாரதியார் சொல்லியிருக்கார், உங்களுக்கு தெரியும், தெய்வம் உனக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா என்று.
நிச்சயமாக.
அதன்படி நாங்கள் அந்த தெய்வத்தை நம்பி செய்கிறதுனால எங்களுக்கு எந்த தீங்கும் இல்லாமல் இந்த பணிகளை தொடர்ந்து நன்மையாக செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
நிச்சயமாக ஒரு ஆலயம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் நிறைய நடவடிக்கைகள் இருக்கும். அதுவே ஒரு மகோற்சவம், ஒரு திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக எக்கச்சக்க ஏற்பாடுகள் வந்து செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். பக்த அடியார்கள் நிறைய பேர் வருவார்கள், அவர்களுடைய பாதுகாப்பை நாங்கள் வந்து உறுதி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அவர்களுக்கு எந்த வசதி வாய்ப்புகளிலும் குறை வந்து விடக்கூடாது. இப்போ நிறைய பேர் வந்து கூட்ட நெரிசல்களாக காணப்படும், அப்போ நீர் வசதிகள் எல்லாம் சரியாக இருக்கும். இப்படி நிறைய வசதிகளையும் வாய்ப்புகளையும் செய்து கொண்டுதான் அந்த ஆலயத்தினுடைய திருவிழாவாக இருக்கட்டும், எந்த ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எப்படியுமே அது அப்படிதான் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த மாசி மகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது கொஞ்சம் அதிகமாகவே கூட்டங்களை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இருக்கின்ற எல்லா திருவிழாக்களை விட இது ஒரு சிறப்பான திருவிழா அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறது. அப்போ இது வந்து இரண்டு நாட்களாக நடைபெறக்கூடியதாக இருக்கிறது. நாளைய தினமும் பதிமூன்றாம் தேதி நாளை மறுநாளும் வந்து நடைபெறக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாளை மறுநாள் நடைபெறக்கூடிய ஒரு விசேட பூஜை அப்படின்னா எதை சொல்வீர்கள்?
நாளை மறுநாள் என்பது பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி
பதிமூன்றாம் தேதி
பதிமூன்றாம் தேதி.
பதிமூ பதிமூன்றாம் தேதி பதிமூன்றாம் தேதி பஞ்சரத பவனி காலையில் ஆரம்பித்தது. தபால் கந்தோர் சந்தி என்று ஒன்று இருக்குது. அந்த இடத்தை விடிய காலை ஐந்து மணி அடைந்த பிறகு அது திருப்பி ராஜவீதி வழியாக தான் ஆலயத்தை வந்து அடையும்.
ம்
ரெண்டு வீதி, அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் திரு திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கும். அந்த பஞ்சரத ராஜவீதியாக வந்து ஆலயத்தை வந்து அடைய மாலை ஐந்து மணி ஐந்தரை மணி ஆகிவிடும். அந்த நேரம் வரைக்கும் எமது பக்தர்கள் அம்பாளின் வடத்தை பிடித்து வந்து ஆலயத்தை சேர்த்து விட்டு தான் அது பிறகு பச்சை சாத்து என்ற நிகழ்வோடு கற்பூர சட்டியும் எடுப்பார்கள்.
ம்
அதோடு அந்த நிகழ்வு நிறைவு பெறும்.
நிச்சயமாக.
இந்த எங்களோட பத்து முப்பதுக்கு ஆரம்பிக்கப்பட்ட தேரானது மெயின் ஸ்ட்ரீட் த்ரூ வந்து திரும்பி ராஜவீதியாக உள்வரும் போது அங்கிருக்கின்ற ஒவ்வொரு வியாபார ஸ்தாபனங்கள், அந்த பாதையில் இருக்கிற இந்து வீடு இல்லங்களிலும் கூட அவர்கள் அர்ச்சனை பண்ணுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும்.
ம்
அதே போல் வெளியிலிருந்து வருபவர்களுக்கான அர்ச்சனைகள் செய்வதான ஏற்பாடுகள் இருக்கும் ஐந்து தேருக்குமாகவும். அந்த அர்ச்சனைக்கான பொருட்கள் எல்லாமே ஆலயத்தின் வளாகத்தில் உள்ள கடைகள், எங்களோட பூஜை தட்டுகள் சுத்தமாக சிறப்பாக செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவை வருகின்ற மக்கள் கூட இந்த பூஜை தட்டுகளை எங்களது ஆலயங்களில் பெற்றுக்கொள்வது அவர்களுக்கு உகந்ததாக இருக்கும்னு நாங்கள் அந்த ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம்.
நிச்சயமாக பக்தர் அடியார்கள் வந்து என்னதான் வேண்டுமென்றாலும் ஆலய வளாகத்திலேயே அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்கும்.
பெற்றுக்கொள்ளக்கூடியதாக
நிச்சயமாக இந்த மாசி மக மகோற்சவ திருவிழா அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டு நாட்கள் சிறப்பாக நடைபெற தயாராக இருக்கிறது. நாளைய தினமும் நாளை மறுதினமும் காலை எட்டு முப்பது மணிலிருந்து வசந்த வசந்த மண்டப பூஜையோடு இது ஆரம்பமாக இருக்கிறது. நேரலையாக நீங்கள் சக்தி தொலைக்காட்சியிலையும் இதை கண்டு களிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் அப்படின்னு பார்த்தாலே இலங்கையில காணப்படுகின்ற மத்திய மாகாணத்துல இருக்கக்கூடிய மிக சிறந்த ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மலையக மக்களோட இந்த ஆலயத்துக்கும் மலையக மக்களுக்கும் ஏதோ ஒரு நெருங்கிய தொடர்பு காணப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. அவர்களுக்கும் இந்த ஆலயத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த தொன்மையும் தொடர்பும் நீடித்து கொண்டேதான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மலையக மக்களுக்காக ஒரு அருளப்பட்ட ஒரு சிறப்பான ஆலயம் அப்படின்னு சொல்ல முடியதாக இருக்கிறது இல்லையா? இந்த உணர்வு எப்படியெல்லாம் பார்க்கப்படுது?
ஆமாம், உண்மையாக கூறப்போனால் அந்த வந்த வம்சாவளியினர் தான் ஒவ்வொரு வருடமும் அவர்களின் குழந்தைகள் பெற்றோர்கள் கூட்டியாந்து இந்த ஆலயத்தில் தான் நாங்கள் வாங்கி தங்கியிருந்தோம், இதில் தான் நாங்கள் முதல் வணங்கி சென்றோம் என்ற ஒரு கட்டுப்பாட்டை காட்டியிருப்பதனால் அந்த வம்சாவினர் ஒவ்வொரு வருடமும் இங்கு வந்து அவர்களின் பிள்ளைகளின் கல்வியாக இருந்தாலும் சரி, கல்யாண விடயமாக இருந்தாலும் சரி, நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, நிறைய நேற்று கடன் செய் வச்சுட்டு போயிருப்பாங்க.
ம் ம்
இப்போ போன போன வருடம் வைத்தவர்கள் இந்த வருடம் அவர்கள் நேற்றுக்கடன் சரியாக பிறகு அந்த நேற்றுக்கடன் சரி செய்து இந்த அம்பாளை தரிசித்து செல்வது அது ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த இந்த திருவிழா வந்து ஒரு தேசிய திருவிழா. இது இலங்கை அர அரசாங்கத்தின் அதிபர் அதிகாரிகளுடன் சேர்ந்து ஒழுங்கு செய்யப்பட்டு நடத்தப்படுகிற திருவிழா ஒன்று.
ம் நிச்சயமாக.
ஏன்னா பெரிய ஒரு ஜனத்தொகை வரும் ஒரு இடமாக இருப்பதால் இது அரசாங்கம் எமக்கு அரசு த தரப்பில் எங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அந்த உதவிகள் எல்லாற்றையும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து தருகின்றார்கள். அதோடு எமது அறங்காவலர் சபையினரும் எமது மாத்தளை வாழ் இந்து மக்களும் ஒன்று கூடி மற்ற வெளி மாவட்டத்தில் இந்து மக்களும் நன்கொடையாக ஒன்று கூடி தான் இந்த திருவிழாக்களையும் இந்த ஆலயத்தையும் பராமரித்து மிகவும் சிறப்பாக நான் செய்து கொண்டு வருகின்றோம் என்பதை கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த உணர்வுன்றது வந்து நாங்கள் சொல்கிறத விட அனுபவிக்கிறதுல தான் கூடுதலாக காணலாம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதை அனுபவிக்கிறோம். இந்த மாத்தளை வாழ் இந்து மக்கள்னு சொன்னால் சாதாரண நாங்கள் எடுத்த இளைஞர்களும் சரி யுவதிகளும் சரி அவ்வளோ பக்தி பரவசத்தோடு ஆரம்பிப்பார்கள். இந்த ஆலயத்தில் நடைபெறுகின்ற வேலை திட்டங்கள், அதாவது சாமி தூக்குறதுலேருந்து சாமி அலங்கரிக்கிறதுலேருந்து எல்லா விடயங்களும் இங்கே இருக்கிற இளைஞர்கள் தாங்களே முன் வந்து அந்த பயபக்தியுடன் அந்த காலப்பகுதி இருபத்தாறு நாட்கள் இந்த திருவிழா நடைபெறும். கொடியேற்றம் நடைபெற்று முடியும் இருபத்தாறு நாட்கள் அவ்வளவு பயபக்தியோடு இருப்பார்கள். இங்கு எல்லாம் அம்பாளை வேண்டி கிடைப்பது எல்லாமே கிடைக்கும்.
ம்
அந்த உணர்வு அங்கே வந்து அந்த பூஜையில் கலந்து அதை அனுபவிக்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை. இதுக்கு தான் இவ்வளோ வேலை செய்கிறோம். கண்டிப்பாக மக்கள் இந்த பூஜையில் கலந்து கொள்ளணுன்றது தான் எங்களோட அவாவாக இருக்கின்றது.
நிச்சயமாக அந்த உணர்வை வந்து நாங்கள் அனுபவிக்கும் போதுதான் அதனுடைய ஆசையும் சரி அதனுடைய அருளும் சரி எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது ஒரு தனிப்பட்ட கேள்வியாக கூட இருக்கலாம். மாத்தளை முத்துமாரி அம்மன் ஆலயத்துல நிறைய நேர்த்திக்கடன்கள் வந்து செலுத்தப்பட்டிருக்கும். அதுல ஏதாவது ஒரு மக்கள் யாராவது வந்து இந்த நேர்த்திக்கடனை நான் செய்தேன், இதுல இருந்து எனக்கு இப்படியெல்லாம் கிடைத்தது அப்படின்னு நிறைய பேர் உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் என்னால மறக்கவே முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிற ஒரே ஒரு விஷயம் எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியும்?
ஆமாம், நீங்கள் நம்ப மாட்டீங்க, இங்கே மூவினரும் வந்து நேர்த்திக்கடன் வைப்பது வழக்கம்.
சரியா?
ம்
கூடுதலாக சிங்கள மக்கள் இங்கே வருவார்கள், பௌத்தர்கள். அவர்கள் மிகவும் பத்தினி மேனி என்ற ஒரு உணர்வோடு தான் வந்து இங்கே வழிபடுவார்கள். அவர்கள் குழந்தை பிறந்தவுடன் ஒரு தென்னங்கன்றை கொண்டாந்து வைப்பார்கள். அப்புறம் கிரியம்மா தானன்னு ஒன்று பெரிய ஒரு நிறைய பலகாரங்கள்லாம் செய்து கொண்டு அம்பாளுக்கு படைத்து அதை வந்து பக்தர்கள் கூட செல்வார்கள். அவர்கள் நிறைய பேர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் வந்து அம்பாளை நம்பி அம்பாள்கிட்ட அந்த பழைய எங்களோட வில்வ மரம் இருக்குது, அதை மூணு தரம் சுற்றி வந்து கட்டிட்டு போவார்கள். கட்டிட்டு ஏதாச்சும் நேர்த்தி கடன் வச்சுட்டு போனாங்கன்னா அடுத்த வருடம் அவர் குழந்தையை கூட்டிகிட்டு வந்து இந்த ஆலயத்தில் வழிபட்டு செல்வார்கள். வழிபட்டு செல்வதை விட வேறு என்ன அந்த ஆலயத்தை கொடுக்க வேண்டும் என்று எங்களை வந்து நிர்வாக சபையில கேட்பார்கள். இப்போ இந்த பையனை கூட நாங்கள் போன தேனும் ஒருவர் அப்படி குழந்தை பாக்கியம் இல்லாத ஒருவர் வந்து எங்களுக்கு இந்த தேங்காய் சிதறக்காய் அடிப்பதெல்லாம் ஒரு லொரியில் ஏற்றி கொண்டு போகணும்னு சொல்லியிருந்தார்.
ம்
அவர் போனதுன்னா குழந்தை பாக்கியம் இல்லாத தான் அந்த அந்த பதை செஞ்சு எங்கிட்ட வந்து கேட்டு போயிருந்தார். இந்த பையன் சொல்ல அவர் குழந்தை பாக்கியம் ஒன்று கிடைச்சிருக்கு, இந்த பயணம் நான் அந்த வாகனத்தை போட்டு உங்களுக்கு அந்த தேங்காய் உடைக்கிற தேங்காய் எல்லாத்தையும் ஒரு சிரமதானமாக செஞ்சு தரேன்.
ம்
அப்படி நிறைய அதிசயங்கள் நடக்கும். ஏன்னா எங்களோட அம்பாலே நாங்கள் சொல்கிறத வந்து பார்க்க நீங்கள் வந்து பார்த்து அனுபவித்தீங்கன்னா சரி, அவங்கள்ட்ட அலங்காரங்களும் சரி, அவங்களோட சக்தியும் சரி, அவங்க இருக்கிற அமைப்பும் சரி. அதனால் நாங்கள் எல்லா மக்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்னா, உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா வந்து எங்கள் அம்பாள்கிட்ட வடத்தை பிடிச்சி இழுத்து எல்லா சக்தியும் தைரியத்தையும் பெற்றுக்கணும் தான் சொல்லியிருக்கோம்.
இந்த நாளை தினமும் நாளை மறுதினமும் முடிந்ததுக்கு அப்புறம் இந்த மகோற்சவ திருவிழா வந்து நிறைவு பெற்றதா அப்படின்னு கேட்டா இல்லை இல்லையா? பதினான்காம் திகதியும் சரி பதினைந்தாம் திகதியும் சரி சிறப்பான வழிபாடுகள் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், பதினாலாம் தேதி காலை பூஜையுடன் தீர்த்தோற்சவம் நடைபெறும். அதன் பிறகு மாலை பூஜையுடன் கொடி இறக்க திருவிழா நடைபெறும்.
ம்ஹும்.
கொடி ஏற்ற திருவிழா கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களும் கொடி இறக்க திருவிழா கலந்து கொள்வார்கள்.
ம்
அதே போன்று பதினஞ்சாம் தேதி பூங்காவன திருவிழா நடைபெறும். அதுவும் மாலை பூஜையின் பிறகு நடைபெறும். பதினெட்டாம் தேதி மாலை வைரவர் பூஜை என்று ஒரு பூஜை இருக்கின்றது. அது சிறப்பாக நடைபெற்று அதோடு அனைத்து திருவிழாக்களும் அன்று இந்த வருடத்துக்கான திருவிழா நிறைவு பெறும்.
நிச்சயமாக பதினெட்டாம் திகதியோட மகோற்சவம் நிறைவு பெறுகின்றது.
வைரவ வைரவ பூஜையோடு நிறைவு பெறும்.
நிச்சயமாக இந்த மாசி மக திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பாக எவ்வளவோ அடியார்கள் நாடளாவிய ரீதியிலிருந்து வேறு நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவர்களை வந்து பார்க்கும்போது பக்தர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொண்டால் நன்றாக இருக்கும். அவருடைய ஆடைகளாக இருக்கட்டும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நிறைய ஆபரணங்கள் வந்து போடக்கூடாது, அது அவர்களுக்கும் ஆபத்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நிறைய சட்டத்திட்டங்களை தாண்டி இது இவர்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள் என்னென்ன?
கண்டிப்பாக இந்த தடவை போலீஸ்லேயும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஹேண்ட்பில்ஸ் எங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, ஆபரணங்களை குறைத்து கொண்டு வரும்படியும்.
ம்ஹும்.
மற்றது அந்த இப்போ சொல்லுமே தண்ணி பாட்டில்ஸ் எடுத்தால் குடிச்சிட்டு கண்ட இடங்களில் போடாமல் அதுக்குன்னு சில இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு, அதில் வைக்கப்படியும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க.
ம்.
அதே நேரம் நாங்கள் போலீஸில் கூடுதலாக கேட்டுக்கொண்டது ஆலயத்துக்குள்ளே பெண்கள் இரு பகுதியிலும் பெண்களாகவே கள்வர்கள் அவங்களும் அதே மாதிரி உடைகளை உடுத்தி அவங்க வந்திருப்பாங்க.
ம்.
அந்த சந்தர்ப்பம் இவங்க பக்தி பரவசத்தை இருக்கிற நேரம் செயின் வெட்டுவது, வேறு பேக்ஸ் கழட்டி கொண்டு செல்வதான நடவடிக்கை இருக்குது.
ம்.
எனவே இந்த மக்கள் எந்த நேரமும் இது ஒரு அவதானமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இதுக்கான பெரிய பாதுகாப்பு, அதாவது போலீஸ் த்ரூ வேலைகள் செய்திருக்கோம், சிசிடிவி ஃபோட்டோஸ் எல்லாமே செய்திருக்கின்றோம். மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது வந்து தாங்கள் வந்தால் தங்களது குழந்தைகளையும் கவனமாக பார்த்து கொள்ளும்படி, ஏதேனும் பிரச்சனைகள் தேவைகள் இருப்பின் காரியாலயம் எமது தேவஸ்தானத்தின் காரியாலயம் அமைந்துள்ளது, எங்களுடன் தொடர்பு கொண்டு அதுக்கான நடவடிக்கைகளை செய்யலாம் என சொல்லி
காரியாலயத்தை தொடர்பு கொள்வதற்கு நாங்கள் தொலைபேசி மூலமாக அழைக்கிறோம்.
தொலைபேசியோ நேரடியாகவோ அங்கே அதற்கான ஊழியர்கள் இருக்கின்றார்கள், சுற்றி வர இருக்கின்றார்கள்.
சரி. ம்ஹும். ஆலயத்தை சுற்றி வர அதுக்கான ஊழியர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் அவர்களை நிச்சயமாக அந்த திருவிழா ஏற்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிக சிறப்பாக நடந்து கொண்டே தான் இருக்கிறது.
கண்டிப்பாக கை கை தொடர்பு கொள்ளலாம்.
அதே மாதிரி ஃபியூச்சர்ல எதிர்காலத்திலையும் நிறைய திருவிழாக்கள் வந்து நடைபெற தயாராக இருக்கிறது இல்லையா? இதை பற்றி என்னென்ன திட்டங்கள் எல்லாம் வைத்திருக்கிறீர்கள்?
ஆமாம், உண்மையாகவே இந்த பக்த அடியார்கள் வரும் பொழுது தாங்கள் அம்பாளுக்கென்று செலுத்த வரும் இது காணிக்கையாக இருந்தாலும் சரி, நன்கொடையாக இருந்தாலும் சரி, அவற்றை ஒழுங்கான முறையில் காரியாலயத்தை கொடுத்து அதற்கான ரசீதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ம்ஹும். நிச்சயமாக.
அத்தோடு இந்த ஆலயம் பன்னெண்டு வருடங்கள் ஆகி இப்போ பூர்த்தி அடைந்திருப்பதால் நம்ம பாலஸ்தானம் செய்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டியதற்கான ஏற்பாடு செய்து கொண்டிருக்கோம். அது இந்த மாசி மாதம் முடிந்ததோடு ஒன்பதாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி பாலஸ்தானம் செய்கின்றோம். பாலதானம் செய்து முதலாவதாக வர்ணம் பூசுதல், பழைய கோபுரங்களுக்கு வர்ணம் பூசுதலோடு மற்றும் நிறைய வேலை திட்டங்கள் செய்வதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். அதற்கான பெரிய நிதி உதவியும் எங்களுக்கு தேவைப்படுகின்றது.
ம் ம்
அவற்றை செய்யக்கூடிய பக்த அடியார்கள் இருந்தால் எமது காரியாலயத்துடன் தொடர்பு கொண்டு அதற்கான நிதியுதவிகளை செய்து அம்பாளின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
நிச்சயமாக கும்பாபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கப்படுகின்ற ஒரு சிறப்பு உற்சவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி மாத்தளை ஸ்ரீ முத்துமாரி அம்மனுடைய கும்பாபிஷேக திருவிழா வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட தயாராக இருக்கிறது. ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி இல்லையா? ம்
பாலஸ்தானம் ஒன்பதாம் தேதி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தான் முதலாவது கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஐந்து கும்பாபிஷேகம் முடிந்து ஆறாவது கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
ம்
எமது தலைவர் கூறியது போல் இந்த முறை நிறைய வேலை திட்டங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒரு தீர்மானமாக இருக்கின்றோம், மக்கள் அவர்களது நன்கொடையை வாரி வழங்குவது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
ம்
அவர்களது உதவி எங்களுக்கு கண்டிப்பாக தேவை, இந்த ஆலயம் இன்னும் சிறப்பாக அமைவதற்கு. எனவே அதற்காக நாம் அது பெயிண்ட்டுக்கான செலவுகள், சில தரைக்கு ஏற்பாடு, சில செலவுகள் ஏற்படுகின்ற இதை எங்களுடன் தொடர்பு கொண்டு அதுக்கான நிதி உதவிகளை செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தலைவர் கூறியது பொருட்களாகவும் கொடுக்கலாம், பொருட்கள் கொடுத்தால் பொருட்களுக்கான ரசீதுகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த மாதிரியான ரசீதுகள் வந்து கொடுக்கப்படும் போது நேரில் வந்து அதுக்கான நன்கொடைகள் எல்லாம் கொடுக்க வேண்டும், இல்லைன்னா வேறு வழிமுறைகளும் இருக்குதா?
பேங்க் த்ரூ போடலாம். அதாவது எங்களோட கதைச்சி ஆலயத்தின் வங்கி கணக்குக்கு வைப்பிலிட்டு அவர்களுடைய அட்ரஸ் கொடுத்து அதுக்கு ரிசீட் அனுப்பப்படும்.
ம்
பொருட்கள் என்று கூறும்போது கண்டிப்பாக அங்கே வந்து கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும்.
ஆலயங்கள்ல நடைபெறக்கூடிய சிறப்பான பூஜை அப்படின்னாலே நிறைய பேர் அதுக்கான உதவிகளை எல்லாமே புரிந்திருப்பார்கள். நிறைய பேருக்கு நன்றி கடன் பட்டிருப்போம் இல்லையா? யாருக்காவது நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யாருக்கெல்லாம் சொல்வீங்க?
ஆமாம், ஒவ்வொரு மாதமும் எமக்கு உண்டியலில் காணிக்கையிடுபவர்கள், அதே போன்று இந்த ஆலய வளர்ச்சிக்காக அன்று முதல் இன்று வரை நிறைய நிதியுதவி கொடுத்திருக்கும் அம்பி அடியார்கள், வெளிநாட்டவர்கள் மற்றும் மாத்தளை இல்லாது இலங்கையின் வேறு இடங்களில் இருக்கும் பக்த அடியார்கள் அனைவரும் இதற்கான நிதி உதவி வழங்கி வருகின்றார்கள்.
ம் ம்
அவர்கள் அனைவருக்கும் அன்னை முத்துமாரிகையின் பாத கமலங்களை வணங்கி அவர்களுக்கு நல்ல ஆட்சி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம்.
நிச்சயமாக.
அதேபோல் இந்த இருபத்தாறு நாட்கள் இந்த திருவிழா காலங்களில் உபயம் ஒரு தனி நபராகவோ இல்லை ஒரு சமூக ரீதியாகவோ இவ்வாறான உபயங்கள் நடைபெறுகிறது.
ம்
அதே போல் இருபத்தாறு நாட்களும் அன்னதானம் வழங்குகின்றார்கள்.
ம் ம்
இந்த உபயம் செய்பவர்களுக்கும் இந்த அன்னதானம் இலவசமாக வழங்குபவர்களுக்கும் எமது ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான அறங்காவல் சபையினூடாக எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்ளவும் விரும்புகின்றோம்.
நிச்சயமாக இருபத்தி ஆறு நாட்கள் அன்னதானம் வழங்குவது அப்படிங்கிறது ஒரு ஈஸியான விஷயம் இல்லை இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், இந்த பொருளாதார சிக்கலை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஏற்பாடுகள் எல்லாமே வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆலயத்துக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் அனைவருக்கும் நாளைய தினம் எல்லாருக்குமே நேரலையாக சக்தி தொலைக்காட்சியினூடாக இந்த சிறப்பு ஒளிக்காட்சிகள் எல்லாமே தரத்துக்கு நாங்களும் தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். வசந்த மண்டப பூஜையுடன் இந்த ஒளிபரப்பு வந்து நாளை ஆரம்பமாக இருக்கின்றது. மாத்தளை முத்துமாரி அம்மன் தேவஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய உற்சவங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அதுலேயும் மாசி மக மகோற்சவ திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு தனி சிறப்பு எப்பயுமே கட்டாயம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அது பற்றிய நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் இன்றைக்கு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தானத்துடைய தலைவர் திரு விக்னேஸ்வரா சர்வானந்தா அவர்களுக்கும், மாத்தளை ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தானத்தினுடைய உபத்தலைவர் திரு வேலாயுதம் சுதர்ஷன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அதே போன்று நாமும் இந்த Shakthi TV ஒவ்வொரு வருடமும் எமக்கு சிறப்பாக இந்த சேவை செய்வதற்கு உதவிகரம் நீட்டி வருகின்றார்கள். அவர்களுக்கும் எமது நிர்வாக சபை சார்பாகவும் மாத்தளை வாழ் இந்து மக்கள் சார்பாகவும் எமது தரம் சார் திறன் சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி. இன்னும் ஒரு சிறப்பான குட் மார்னிங் sri lanka நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சகிஷ்ணவி. நன்றி, வணக்கம்.